அனைவருக்கும் வணக்கம் ரெட் லேபிள் தயாரிப்பாளர் லெனின் இப்போ லெனின் ரெட்டு ஓகே லெனினுக்கும் ரெட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது லெனினுக்கும் ரெட் லேபிளுக்கும் சம்மந்தம் இருக்கு நான் ஏன் நடந்துச்சு ஓகே சிவப்புக்கும் ஓகே லென் ஓகே அப்புறம் அவங்களே ஒரு ஒரு முத்திரை குத்திட்டாங்க எனக்கும் ரெட் லேப்பு சம்மந்தம் இல்லை ரெட் லேப்புக்கும் எலெக்ஷன் சம்மந்தம் இருக்குது அந்த எலெக்ஷன் முத்திரையை குத்திட்டாரு அதுவும் ஒத்துக்க வேண்டியது தான் எப்படி லெனினுக்கும் ரெட்டுக்கும் இவ்வளோ சம்மந்தம் இருக்கோ அந்த மாதிரி ரெட் லேபிளுக்கும் எலெக்ஷனுக்கும் ஃபுல்லாக சம்மந்தம் ஆகிப்போச்சு அது இல்லாமல் எச்சு நடக்காது இப்போது ஆனால் ரொம்ப யோசிச்சு தான் டைட்டிலாம் வச்சுருக்காங்க இயக்குனர் வினோத் சார் வாழ்த்துக்கள் சார் ஆமாம் ட்ரெயில் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹீரோ புதுசு மாதிரியே இது ஒரு ஃபிலம் தெரில ஆமாம் கேஷாக டிஸ்ட்ரிபியூட்ருக்காரு ஒரு அழகான கதாநாயகி அஸ்வின் நல்லா பண்ணியிருக்கீங்க ஜோடி பொறுத்த நல்லா இருக்குது அதுவும் முக்கியம்ல ஏ அவங்க ஹீரோவுக்குங்க நீங்கள் என்ன அவங்களும் அம்புல வாட்டி இருக்குன்னே ஆள் வருவாங்க அப்படி லெனினுக்கும் அஸ்வினுக்கும் ஜோடி பொறுத்த படத்துக்கு நல்லா இருக்கு ஆமாம் எப்படி கமல் ஸ்ரீதேவி ரஜினி ஸ்ரீ மாதிரி அஸ் லெனின் அஸ்வின் ஜோடி பொறுத்த நல்லா இருக்குது தொடரட்டும் ஜோடிங்க தொடரட்டும் படங்களும் தொடர்ந்து எடுங்க ஹலோ ரெட் லேபிள் ஆயிரப்பட்டு கேட்டேன் என்ன என்ன தான் படம்ட்டு கதையை சொல்லவே மாட்டேங்கிறார் மலுப்புறார் அப்படியே ஆமாம் இல்லை சார் ஒரு காலையில் கல்லூரி ஸ்டோரி அப்படின்னாரு காதல் கதையா அப்படின்னேன் இல்லை சார் அதில் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு உள்ள அரசியல் கதையா அதுவும் இல்லை சார் அது ஒரு என்னதான் கதை எலெக்ஷன் கதையும் இல்லை கல்லூரி கதையும் இல்லை காதல் கதையும் இல்லை அப்படியே ஓட்டு சஸ்பென்ஸை ரொம்ப மெயின்டைன் பண்ணுறாரு என்ன டைமு சரியாயிடுச்சாப்போட ராவு ஆரமாக வெளியூட்டில் ஒரே இடையில் இரு நிமிஷம் இதை ஓர சரியில் ஓர இருக்குது அந்த ஓரையில் மேடை இருக்கக்கூடாது கூட இருக்கு வெளியே போய் டைம் பார்த்தாரு ஓகே இப்போ குருவரா ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு திரும்ப உட்காண்ட்டார் இதுக்கு மேட்டை பார்ப்பாங்க மேடையில் இருக்கலாம் இப்போ இதுக்கு போறதுக்கு ஓரம் தேவ வேண்டியா இருக்கு நமக்குலாம் பாத்ரூம் தான் வேணும் அவருக்கும் ஓரம் பார்த்து போவார் ஓகே ஓரம் போயிட்டார் ஓகே இப்போ டைம் நல்லா இருக்கு நீ வந்து உட்காந்துட்டியே டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு திரும்ப இந்த பாருங்க இந்த இந்த ஓரையில் பேசவும் மறந்து போச்சு ஆ ஜோடி பொறுத்தாங்களே இருந்தது நம்ம ரைட்ரு பார்த்திபன் சார் நல்ல விஷயம் சொன்னார் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்தது சார் அது இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கு இல்லைன்னு சார் மூலியமாக அப்போது ஏவிஎம் ஜெமினி தேவ் தேவர் ஃபிலிம்ஸ் மாடன் தியேட்டர்ஸ் அந்த காலகட்டத்தில் முதல்ல அந்த கம்பெனி கதையை பண்ணுவாங்க கதையை முடிவு தான் இந்த கதையை யார் இயக்குனா நல்லாயிருக்கும் அப்புறம் அடுத்து இயக்குநர் முடிவு பண்ணுவாங்க அப்புறம் இந்த கதைக்கு எந்த கதாநாயகன் கட்டாக இருப்பார் அப்படின்னு அப்புறம் கதாநாயகன் முடிவு பண்ணுவாங்க இது ஆரோக்கியமான சினிமா போய்கிட்டிருந்துச்சு ஏன்னா ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம் கதை தான் ஹீரோ கதை தான் கதாநாயகி கதை தான் இயக்குனர் கதை தான் முக்கியம் அப்போ ஆரம்பத்தில் இல்லை அப்படியே தான் கட்ட போய்கிட்டு இருந்துச்சு அப்புறம் பார்த்தா ஸ்ரீதர் கே பாலச்சந்திர சார் டிஆர் பாக்கியராஜ் சார் இப்பெல்லாம் வந்ததுக்கப்புறம் டயரக்டரே கதை திறக்கிற தான் ஒரு முழுமையாக இருக்குமா தோணுச்சு அதுக்கப்புறம் இங்கே கதை கேட்பாங்க கதை பிடிச்சிருந்தா அந்த கதைக்கு யார் ஹீரோ பிரபு நல்லா இருக்குமா ஸ்ரீதேவ் நல்லா இருப்பாரா சத்யராஜ் நல்லா இருப்பாரா அந்த காலகட்டத்தில் அப்புறம் ஹீரோ முடிவு பண்ணுவாங்க அது ஆரோக்கியமாக போய்கிட்டு இருந்துச்சு அந்த எல்லாம் நல்ல படம்லாம் கட்ட அமைஞ்சிது இப்போது கதையை வந்து தயாரிப்பாளர் முடிவுன்றதில்லை கதையாக முடிவுன்ற காலமாக போச்சு அந்த அப்புறம் மாதிரி போயிட்டுருக்கு இந்த காலகட்டத்தில் நான் வந்து தயாரிப்பாளராக லைன் சார் நான் பாராட்டுறேன் ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம் அதில் கதையை முடிவு பண்ணுவோம் அப்படி கதையை தேடி இருக்காரு அப்போ பொண்ணு பார்த்துமே சார்ட்ட கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு கதை பிடிச்சிருக்கு லைன் பிடிக்கல கதையே பிடிச்சிருக்கு கதையை ஃபுல்லாக பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் அப்போ இந்த கதைக்கு ஒரு நல்ல இயக்குநரை சரியான இயக்குநரை போடுவோம் அப்படி அப்புறம்தான் இயக்குனர் வினோத்தை முடிவு பண்ணியிருக்காங்க இதில் அவர் படம் நல்லா வந்திருக்குங்கிறதுக்கான நம்பிக்கை இருக்கலாம் ஒரு கதை தான் முக்கியம் அப்போ கதையை அதுக்கப்புறம் டேரக்டர் முடிவு பண்ணி இந்த கதைக்கு நம்ம கரெக்டாக இருப்போம்மா ஹீரோ கரெக்டாக இருப்போமா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்குது அதில் கொஞ்சம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மாற்றம் பண்ணி ஒரு இந்த ரெட் லேபிள் முறையாக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறதுக்கு பொன்பற்றி சொன்ன உதாரணம் அடுத்து இந்த படத்தில் அவர் என்ன சொரந்தில் என்னென்னமோ நடிகர் நடிகை வேல் நடிகர் திலகம் உலக நாயகன் எல்லாம் சொல்கிறாங்க இப்போ ஒரு நடிகர் உருவாகிட்டு இருக்காரு அவருக்கு பட்டத்தை தேட வேண்டியிருக்கு இப்போ என்ன பட்டலாம் பட்டம்ட்டு கோவை திலகம் வைக்கலாமா உலக இப்போ உலக நாயுட்டில் விட்டுருச்சாச்சா அப்போ அது விட்டு கொடுத்தாரு கூட வச்சுக்கலாம் எங்கள் சங்க தலைவர் அது உதயகுமார் நடிகர் உதயகுமார் அவர்கள் இன்றைக்கி வந்து நடிகராக உட்காந்துருக்காரு ட்ரெயினில் பார்க்கும்போது அந்த கெட்டப் சூப்பர் ரஜினி சார் கூட உள்ள ஸ்டீலாக சீட்டு குடிச்சி பார்க்கல அவரை கொஞ்சம் சீரியஸாக குடிப்பார் ரொம்ப தெனாக விட்டா அப்படியே கேஸாக சாஞ்சிட்டு அப்படியே வானத்துக்கு ஊதுரா புகையை விடுறாரு புகையை மேலே வானத்துக்கு விடுறாரு ஆமாம் ஒரு நல்ல நடிகர் உருவாகிட்டு இருக்காரு சார் எங்கள் நல்ல வேலை வாங்கியிருக்கியே அவருக்கு வேலை சாதாரண விஷயம் இல்லை நல்ல வேலை வாங்கிக்கிறேன் நம்ம பொன் சார் இன்னொரு விஷயம் சொன்னார் ஒரு நடிகர் நடிகரை கதையை கமிட் கமிட்டாகிட்டான் ஓகே ஒரு நடிகர் கமிட்ட கதை பிடிச்சி கமிட்டாயிட்டா அந்த இயக்குனர்கிட்ட ஃப்ரீடம் விட்டணும் நம்புனா அதை நடிக்கணும் நம்பிக்கையில் நடிக்கக்கூடாது அப்போ நீ கதையை கேட்டுட்டு நம்பி உள்ளே போயிட்டா அவனை கூட டார்ச் பண்ணாது டேரக்டர் டார்ச் பண்ணக்கூடாது அதை மாற்று இதை மாற்று ஏன் இப்படி ஷார்ட் இங்கேயே வைக்கிற கேமரா அங்கேயே வைக்கிற இது வந்து இயக்குநர் சித்திரவதை பண்ணுறது சித்திரவதை பண்ணுறது கதை பிடிச்ச நடிக்க பிடிக்கணும் அவன் நடிக்க நினைக்க உடனே உதயக்கு கதை கேட்டிருக்காரு பிடிச்சி போச்சு படம் முடிகிற வரைக்கும் ஒன்றுமையே சொல்ல சமத்தான நடிகர் அவர் ஒன்று அப்பப்ப அப்பப்போ கேட்டால் இது வேற நடிக்க வளர்ந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அது ஒன்று இருக்கு ஃபுல்லாக விட்டார் படம் பார்த்துருக்காரு படம் பார்த்துட்டு அவரோட கருத்து இப்படி மாற்றிக்கலாமா மாற்றலை மாற்றிக்கலாமா ஓகே அவர் சொல்கிற மாற்றம் இயக்குனருக்கும் கதாசிரியருக்கும் உடன்பட்டுருக்கு அப்போ சொன்ன மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்போ சொன்ன விஷயம் சரி அப்படிங்கிறனால தான் அன்றைக்கி மேடையில் ஓப்பனாக சொல்கிறாரு கதாசிரியர் ஒரு நடிகர் வந்து இதுதான் கதை சொல்லலாம் ஷூட்டிங்கிலேயே சொல்லும்போது ரொம்ப இயக்குநருக்கு வந்து பெரிய தலைவலி ஆகிரும் குழப்பம் உண்டாயிரும் குழப்பம் உண்டாச்சுன்னா அது படத்தில் தெரிஞ்சு போகும் அப்போ கரெக்டாக எங்கள் எங்கள் நடிகர் கரெக்டாக படம் முடிஞ்சு அதுதான் அனுபவம் அதான் சார் பொன் பார்த்துக்கணும் சார் அணுபு சிலப்போ பக்கத்தில் வச்சுக்கணும் அது ஒரு சிலருக்கு யூஸ் ஆகும் அதனால் வளரு இயக்குநர்லாம் உதயக்கோசர் கூட நடிக்க வைங்க அப்படியே அவர் கருத்தையும் கொஞ்சம் கேட்டுருக்குங்க இன்னொன்று அவர் முடிவுண்டார் ஏன்னா இப்போ எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அஞ்சாவது வருடத்தில் நடித்து ஒரு ஃபேஸ் உண்டாக்கிட்டு அது போச்சு ஒரு ஃபேஸ் உண்டாக்கிட்டு அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதோ இல்லை இப்போ எதாவது கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்கிறது அடுத்த விஷயம் நடிக்கிறது அது தான் வேறவும் இல்லை அவர் நீங்கள் சம்பாதிக்கணும் அவசியமே இல்லை இந்த எலசுக்கு முன்னாடி அஞ்சு படம் அடித்து ஒரு ஃபேஸ் உண்டாகிட்டு அப்படியே பொதுமக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும் என்னதான் அதான் என்ன தலைவரே ஓகே இங்கே சங்கத்துலேயே ஓட்டு கேட்டு ஓட்டு ஓட்டு கேட்டு போர் அடித்து போச்சவருக்கு என்ன நீ மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும் அதில் அப்புறம் அந்த படத்தில் மியூஸ்டர் கைலாஸ் மேனன் தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து கைலாஸ் மேனன் சொல்லலாம் சமீரா ரெட்டினு சொல்லலாம் ராகு எல்லாம் சொல்லலாம் நம்ம நாட்டில் உள்ள ஜாதி தமிழ்நாட்டில் ஜாதி சொல்ல முடியாது எங்கேயும் நம்ம ஒரு இப்போ நாம் பே ஒரு பேரை சொல்லி மிஸ்டர் ரமேஷ் பன்னின்னு சொல்ல முடியாது வினோத் தேவர்னு சொல்ல முடியாது ஏன்னா இதுக்குன்னா அப்போ மலையாளத்தில் ஈஸியாகுது ஒரு கேஸில் இருக்குது மேனன் அங்கே போதே அங்கே ரெட்டி ஆந்திராவில் அதுவும் தப்பாக தெரியல இங்கே தப்பாக ஏன் தெரியுதுன்னா இங்கே ஜாதகிரி ஆட்டி படைக்குது ஜாதகிரி இருக்கிறனால தான் ஒருத்தன் ஜாதிபராக வச்சாலே இங்கே பிரச்சனையாக இருக்குது இல்லைங்க கைலாஷ் மன்னன் வந்திருக்காரா ஓகே வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் நாங்கள் உங்களை இங்கே சொல்லுவோம் நாங்கள் உங்களை பார்த்துட்டு புருவம் போகிறோம் கைலாஷ் மன்னன் வாழ்த்துக்கள் பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு முக்கியமாக ஏன் சின்மி மேடம் இல்லை பாடியிருக்காங்கள பாட்டு ஆமாம் என்ன வரிகன இந்த கோயம்புத்தூர் குசும்புங்கல்ல இந்த கோயமுத்தூர் குசும்கிற தான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சுதான் பாடினாங்களா அதுவும் கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா உங்களுக்கு தெரியும் ஆமாம் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறதே பெரிய விஷயமாக இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப அர்த்தமாக இருக்கும் ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த சுச்சுவேஷன் மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கும்போது தெரிஞ்சவங்கல்ல அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் பாடிட்டேன் பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையாக முழுமையானவன் படத்தை உருவாக்குறவங்க இயக்குனர் தான் இந்த இயக்குனர் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவனப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ மன உளைச்சு உண்டாகிருக்கும் இந்த இயக்கு தெரிஞ்சு தான் பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை தமிழ் தலை உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானது அது நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாதிரி நீங்க நீங்கள் இந்த படத்தில் பாடினாக்கா மன்னிப்பு கேட்கக்கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சுருந்தால் பாடி இருக்கணும்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் ஈசாலாம் ஒருத்தையும் பத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தனை கதையை சொல்லி பிடிச்ச பிடிச்ச அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு இயக்குனருக்கும் ஈஷா வந்து எப்படி ஒரு இயக்குநரை ஆமப்படுத்தி நீங்கள் நீங்கள் ஒரு பாட்டு ஜானகி மேடம் சுசிலா மேடத்திற்குலாம் இங்கே யாரும் ஒரு பிரிவின பாடங்களை உருவாக்க முடியாது இங்கே யானைகளும் எவ்வளோ எவ்வளோ பெரிய நேத்து ராத்திரி அம்மா பாடினாங்க அது எத்தனை நல்ல அப்புவ பாடலாம் பாடியிருக்காங்க அந்த படப்பாடம் அவங்க சீப்பாகி விட்டாங்கள குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி ஆர்வப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை இந்த படத்தை பாட்டு நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் எங்களுக்கு பாடுங்க பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்போ அது எதுவும் இல்லை இல்லை உங்கள் திறமை நெரிச்சு பாட்டு போங்க உங்களுக்கு சுச்சுவேஷன் கேளுங்கள் பாட்டில் பாட்டை பலனும் படித்து பாருங்க பிடிச்சிருந்தா பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளமாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாந்திங்க இந்த படத்தில் அவங்க பாட்டுக்கிறது சந்தோஷம்தான் இந்த படம் பாட்டு ஹிட் ஆகும் லேபிள் லெலின் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஒரு கதையை நம்பி ஒரு நல்ல இயக்குநரை நம்பி ஒரு நல்ல படமாக எடுத்துருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் லெலின் அவர் தொடர்ந்து நீங்கள் கடற்படாக பண்ணுவீங்க உங்கள்கிட்ட அந்த ஒரு அது கட்சி இருக்குது உங்களுக்கு ஆமாம் இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்க நன்றி வணக்கம்